அதே மாதிரி தான் என் மகள் இறப்புக்கு அப்புறம் நானும் அப்பா போல வீரியமாக செயல்படணும் அப்படின்றது தான் களத்துக்கு வந்தேன். நன்றி அண்ணனுக்கு நன்றி. அடுத்தபடியாக நிகழ்வுக்கு தலைமை தாங்கி தர தாம்பரம் மாவட்ட தலைவர் அண்ணன் முத்தையன் அவர்களை அழைக்கிறேன்.
ஐயா தீரா ரத்தினசாமி ஆதிலட்சுமி நினைவேந்தல் படத்திறப்பு நிகழ்ச்சி என் தலைவரும் நமது குடும்பத் தலைவருமான ஐயா உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் தாம்பரம் கழக மாவட்டத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா ரத்தினசாமி அவர்கள் தாம்பரத்தில் 79 80 நான் தாம்பரத்தில் கடை வைத்திருக்கும் போது அவர் ஒரு டூ வீலரில் டிவிஎஸ் 50யில் வருவார். அந்த டிவிஎஸ் 50யில் எழுதியிருக்கோம். அதுக்கு முன்னாடி தாம்பரத்தில் வந்து பகுத்தறிவாளர் கழகம் அண்ணன் கலிய பெருமாள் வந்திருக்காரு, துரையரசன் ஐயா வந்திருக்காரு. அவர் கரூர் வைசியா பேங்கில் இருந்தார். அவர் டிபி ஹாஸ்பிட்டல் அவங்க பகுத்தறிவாளர் கழகத்தை நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் எல்லாம் கூட்டம் கேட்குறது. ஐயா இவர் ரத்னசாமி ஐயா அந்த இருசக்கர வாகனத்தில் மார்க்கெட்டுக்கு வரும்பொழுது அந்த வாகனத்தில் எழுதியிருக்கோம், மனிதன் கண்டது மின்சக்தி, மடையன் கண்டது ஓம் சக்தின்னு. இதை படிச்சுட்டு நான் அவர் கூட தொடர்பு வந்து அதுக்கு பிறகு தான் அந்த இயக்கத்தில் என்னை இயக்கத்தில் சேர்த்து அந்த பணியை நான் இந்த பணியை ஆசிரியர் மூலியமாக அவர் ஆசிரியர்னால் ஐயாவுக்கு ரொம்ப ஒரு இது, ஆசிரியர் என்ன சொல்லிட்டாலும் அதை நிறைவேற்றிடணும். அந்த மாதிரி கிராமந்தோறும் எல்லா இடத்துலையும் கூட்டத்தை போடுவார். ஒரே 2 டேபிள் ஆறுமுகம் இருக்காப்புல, ஆறுமுகம் நாங்கள் போவோம், அந்த டேபிளை போடுவோம், மைக் செட்டு கட்டுவோம். அங்கேயே சுற்றி அவருக்கு வியாபாரிகள் மத்தியில் பழக்கம் உண்டு. அதனால் அங்கங்கே கொண்ட டக்கு டக்கு டக்குன்னு நோட்டீஸை கொடுப்பாரு. கொடுக்குற காசை வாங்குவார். 50 பைசா கொடுத்தா கூட வாங்கிக்குவார். அந்த மாதிரி லெவலில் நின்று எல்லா இடத்துலையும் கூட்டம் இருந்தது. ஆனால் இன்னும் இருக்கிற சூழ்நிலையில் காவல்துறை சில இடத்துல தான் கூட்டம் போடணும்னு தடை விதிச்சிருக்கிறாங்க. சில அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடெல்லாம் இருக்குது. அன்றைக்கி அந்த கட்டுப்பாடெல்லாம் இல்லை, எங்கே வேணாலும் போடலாம். சாப்பாடு டேபிள் தான், ஒரே ஒரு மைக் வச்சு பிரச்சாரம் செய்தவர் தான் இன்று அனகாபுத்தூர்லேருந்து இந்த தோழர் வந்திருக்காங்க. ஒரு 150 100 பேருக்கு மேலே. அந்த மாதிரி அவர் ஊர், அவருக்கு அனகாபுத்தூர்னா அவ்வளோ பிரியம். அந்த மாதிரி இந்த இயக்கத்தை தாம்பரம் பகுதியில் தாம்பரம் மாவட்டமே அவருக்காக உருவாக்கப்பட்டது தான் திராவிட கழகத்திற்கு. அதில் இனியும் அவருக்கு நம்ம செய்ய வேண்டியது என்றால் அவருடைய பணியை அவர் என்ன நினைத்தாரோ, இந்த இயக்கத்துக்கு எப்படி இருக்கணும், கட்டுப்பாடுடன் இருக்கணும் என்று நினைத்தாரோ, அந்த குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இந்த இயக்கத்தின் மீது வாரத்துக்கு ஒரு நாள் எங்களுக்கு உதவி செய்தால் போதும், வந்து பணி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் ஐயா அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி முடிக்கிறேன். நன்றி.
அண்ணன் முத்தையன் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக அன்னை இந்திரா நகர் சங்க நிர்வாகி அன்பழகன் அவர்கள் பேசுவார்.
இந்த படத்திறப்பு விழாவுக்கும் புத்தக வெளியீட்டு விழா ஆவணப்படத்திற்கும் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கும் தாம்பரம் திராவிட கழக தலைவர் மரியாதைக்குரிய முத்தையன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் கழக தோழர்கள் மற்றும் குடும்ப அங்கத்தினர் உங்கள் அனைவரையும் இந்த காலை பொழுதிலே வணங்கி இந்த நிகழ்ச்சியை சிறப்புற ஏற்பாடு செய்திருக்கும் அந்த குடும்பத்தாருக்கு என்னுடைய நகர் சங்கத்தின் சார்பாகவும் என்னுடைய இயக்கத்தின் சார்பாகவும் பணிவான வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்களுடைய நோக்கம் அவர் வந்தார், பிறந்தார், மறைந்தார் என்று இல்லாமல் அவர் படைத்த அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும், அது எல்லோரிடத்திலும் சென்று இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்ப்பதன் மூலமாக அவருக்கு நாம் செய்யும் கடமையாகும். அவர் விட்டு சென்றிருக்கிற பணியை தொடர அவர்கள் மட்டுமல்ல, எங்கள் நகர் மட்டுமல்ல, அறிந்தவர் எல்லோரும் அவர் பாதையை பின்பற்றுவார்கள். அவ்வளவு எளிமையானவர். மிகவும் சுருக்கமாக சொன்னால் பிள்ளைகளுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளை பார்த்தாருன்னா விட மாட்டார். அந்த அளவுக்கு அவர் வந்து குழந்தைகளிடத்துல ரொம்ப நெருக்கமாக காமிச்ச ஒரு நல்ல மனிதர். அதாவது சொல்லுவாங்க, மரத்திலிருந்து மண்ணிலே விழும் விதையெல்லாம் முளைப்பதல்ல, முளைத்த விதையிலே வீறிட்டு வாழ்ந்து காட்டிய மரம் போல அவர் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய பகுதி மக்களையும் தழைக்க வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவுக்கு அவர் தன்னை இங்கே செம்மைப்படுத்தியிருக்கிறார். அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அன்று ஒரு சில நினைவுகளை மட்டும் நான் சொல்லுகிறேன், காலம் கருதி. அவர் எங்களையும் அந்த இடத்திற்கு அழைத்து செல்ல பணித்திருப்பார். நாங்கள் அவர் வருவதற்கு முன்னாடியே தயார் நிலையில் இருப்போம். எங்களை அழைத்து கொண்டு போவார். கூட்டங்கள் நடத்தாத இடமே இல்லை. அதில் பெரும்பாலும் கரைமாநகர் அனகாபுத்துறை அவர் அதிகமாக நேசித்ததன் காரணமாக தான் அங்கிருந்து தோழர்கள் அதிகப்படியாக உருவாகி இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அவர் ஒரு இடத்தை நேசிக்கிறார் என்றால் அதில் கண்ணு கருத்தமாக இருப்பார். அந்த கழக பணி என்பது அவரிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் கற்றுக்கொண்ட பாடம் ஏராளம் ஏராளம், அதை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இருந்தாலும் அவருடன் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது என்று மற்றற்ற மகிழ்ச்சியை இந்த நேரத்திலே உங்கள் கோடு பணியை நான் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு சில விஷயம் மட்டும் சொல்கிறேன்.
அவர் வந்து ஒரு சின்ன டைரி கொடுப்பாரு, கடவுளை மற மனிதனை நினை. அந்த பாக்கெட்டில் தான் வைக்கிற அளவுக்கு அந்த இருக்கும். எல்லார்கிட்டையும் போய் சேரும். வரவங்க எல்லார்கிட்டையும் அதை பகிர்ந்துக்குவார். அந்த அளவுக்கு அவருடைய சுயமரியாதையை அவர் மக்களிடம் கொண்டு சேர்த்தார். அவர் பத்திரிகை இங்க திடல்ல, நான் அவர் கூட நிறைய நாள் திடலுக்கு வந்திருக்கேன். பத்திரிகையெல்லாம் வாங்கி கார் நிறைய கொண்டு வருவார். கொண்டு வந்து டெய்லியும் எங்க போறாரோ அங்கெல்லாம் பத்திரிகை கொடுப்பார். அந்த அளவுக்கு அவருடைய பணி சிறப்பாக அமைந்ததின் காரணமாக தான் இந்த அளவுக்கு நாங்கள் எல்லாரும் நினைவு கூறுகிறோம். அவர் எங்களுக்கு சங்க தலைவர் மட்டுமல்ல, எங்களுடைய வழிகாட்டி, எங்களை வழி நடத்தியவர். அவருடைய நினைவாக என்றென்றும் நாங்கள் இருப்போம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். தந்தை பெரியார் வாழ்க, அவர் நினைவு என்றும் போற்றுக என்று சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் அன்பழகன் அவர்களுக்கு நன்றி. நேர நெருக்கடி காரணமாக பேச்சாளர்கள் ஒரு சில மணித்துளிகளை முடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக அன்னை இந்திரா நகர் சங்க நிர்வாகி முரளி அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற மேடையில் அமர்ந்திருக்க அத்தனை தலைவர்களையும் முதற்கண் வணக்கம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். உங்கள் வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயாவோடு மிக நெருங்கிய பழகியவர்கள் நானும் ஒருவன். ஏறத்தாழ அவர் அன்னை இந்திரா சங்க தலைவராக ஒரு 40 ஆண்டு காலம் 86லிருந்து இருந்திருக்கிறார். நான் அதில் ஒரு 20 வருஷம் செயலாளராக பணியாற்றியிருக்கின்றேன். அவரோடு அதிகபட்சமாக பழகியவர் நானாக தான் இருக்க முடியும் நிர்வாகத்திலே. அவர் தலைவர், நான் செயலாளர், இப்படி தான் இருந்தோம். நான் அந்த பகுதி மக்களுடைய கவுன்சிலராக இருந்தபோது என்னோடு நம்ம நகர் மக்களுக்கு விடுதலை வாங்க வேண்டும், பட்டா வாங்க வேண்டும் என்று என்னை மிகுந்த உற்சாகப்படுத்தி இன்றைக்கி நான் மேடையில் பேசுகிறேன்னா தைரியமாக பேசுறதுக்கு காரணமாக என்னை பேச வச்சதும் அவர் தான். அப்படி ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் எப்போதாலும் பிளாக் ஷர்ட்டையே போட்டிருப்பார். நான் ஆன்மீகவாதி, அவர் ஒரு நாத்திகவாதி. இருந்தாலும் அவர் சட்டை போடும்போது தான் ஏன் அதுக்கு பிளாக் ஷர்ட் போட்டுனே இருக்காரு, என்ன அர்த்தம்னு எனக்கு புரியாமல் இருந்தது. ஆனால் நான் சொல்கிறேன், எனது இயக்கத்தை சார்ந்த ஐயா வர இருக்கின்றார்கள் ஆசிரியர்கள். எனது நான் சார்ந்த இயக்கத்தின் தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனை என்ற பட்டத்தை அளித்திருந்தார்கள். அந்த சமயத்திலே திராவிடர் கழகம் அம்மாவை அவர்களை தீவிரமாக ஆதரித்திருந்த காலம். அம்மா அவர்கள் போயஸ் காட்டிலிருந்து பிரச்சாரத்துக்கு தொடங்கி வந்துட்டார்கள். ஐயா வந்து தீக்கால வந்து தாம்பரம் தலைவராக இருக்கார். அப்போ வரவேற்பு கொடுக்கறதுக்காக கிண்டி கத்திப்பாரா ஜங்ஷன் அங்கே நிற்கிறாங்க எல்லாருமே. அம்மா கார் வந்துடுத்து, கார் கடந்து போன கார் திருப்பி ரிட்டர்னில் வந்தது. வந்து ஐயாவை பார்த்து இவர் நிற்கிறாரு, இவரை பார்த்து ஐயா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஐயாவை கேட்குறாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம், கட்சிக்காரங்களாம் நிற்கிறாங்க, எங்கெல்லாம் அம்மா கவனிக்கல. ஆனால் அந்த கருப்பு சட்டை பார்த்த உடனே அம்மா நின்று வணக்கம் சொன்னோம்னா தான் கருப்பு சட்டையின் மகிமை எமக்கு புரிந்தது. ஏன்னால் கருப்பு சட்டைக்கு அப்போதான் யோசிச்சேன், கருப்பு சட்டைக்கு மதிப்பு இருக்கின்றது. அம்மா ஒரு பிராமணராக இருந்தாலும் சமூக நீதி காத்த வீராங்கனை என்ற பட்டத்தை அளித்தவர் ஐயா ஆசிரியர் அவர்கள்.
அதுக்கு காரணம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் ஐயா அவர்களின் இழப்பு எங்களுக்கு பெரிய இழப்பு. இருந்தாலும் நாங்கள் அவர் இழந்ததாக நினைக்கல. எங்கள் நகரில் இருக்கிற ஒவ்வொரு தூணும் துரும்பும் அவர் நினைத்து கொண்டே தான் இருக்கும். இப்போ கூட சமீபத்தில் ஒரு பெரிய சங்கத்துக்கு கட்டிடம் திறந்தோம். அதை கூட அவரோட நினைவாக திறந்து வச்சிருக்கிறோம். ஆகவே அவரது பணியை அவரது பிள்ளைகள் திரு ராமசாமி, திரு சிவசாமி குடும்பத்தினர் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றாதான் பரிசு கொடுப்பாங்க. ஐயா வந்து கலந்துக்கிட்டாலே பரிசு கொடுக்கக்கூடியவர். அத்தனை பேரையும் வந்து இழுத்து விட்டு எல்லாரையும் கலந்துக்கணும். அதுதான் அந்த நோக்கம் தான் ஐயாவுடைய நோக்கம். அதனால தான் இன்னைக்கு இத்தனை பேர் வளர்ந்துருக்காங்க. எங்கள் நகர்லேயே நிறைய பிள்ளைகள் படித்திருக்கின்றார்கள், வெளியே வந்து பேசுறாங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க ஐயா தான் காரணம். ஏன்னா ஒரு போட்டி நடத்துவாங்கன்னா வெற்றி பெற்றவங்க கூட பரிசு கொடுப்பாங்க. ஐயா அப்படி கிடையாது, கலந்துக்கிட்டாலே பரிசு, அத்தனை பேருக்கு பரிசு கொடுப்பார். அவங்களை கலந்துக்க ஊக்குவிப்பார். அந்த ஊக்கத்தை அவர்கள் குடும்பத்தினர் தொடர்ந்து நகருக்கும் இந்த இயக்கத்திற்கும் வழங்க வேண்டும், அவர்கள் பணி சிறக்க வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்தி எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கலந்து மேற்கத்திற்கு நன்றி, வணக்கம்.
அண்ணன் முரளி அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக அப்பாவின் நீண்ட நாள் தோழமையும் சோழிங்கநல்லூர் திராவிடர் கழக காப்பாளருமாகிய ஐயா வீரபத்ரன் அவர்களை அழைக்கிறேன்.
ரத்தினசாமி ஆதிலட்சுமி அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் என் வணக்கங்களை சொல்லி, ஆசிரியர் உள்ளிட்ட மேடையிலே வீற்றிருக்கும் பெரியோர்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் வணக்கம் சொல்லி, ரத்தினசாமி ஆதிலட்சுமி அவர்கள் எனக்கும் ரத்தினசாமிக்கும் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக இயக்க பணியிலே ஒன்றிருந்த காலம். அவருடைய பணி உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அவர் அந்த ஆரம்ப காலத்திலே அவர் எப்படி படிப்பறிவு இல்லாமலே வந்து ஒரு தொழிலை தேடாமல் தானே ஒரு தொழிலை தொடங்கி அடுத்தவர்களுக்கு தொழிலை கொடுக்கிற வேலையிலே நாம் இருந்தாகணும் என்று சொல்லக்கூடியவர். அப்படித்தான் இன்றளவும் அவருடைய நிர்வாகத்திலே அவர் மூலமாக அந்த நிர்வாகம் 150க்கும் பேர் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு பணியிலே இருக்கிறார்கள். அவர் ஒவ்வொரு தடவையும் கமிட்டி மீட்டிங்கில் கலந்துரையாடல் சொல்லும் பொழுது வேலை தேடி கொண்டிருக்காமல் வேலை கொடுப்பவர்களாக நாம் மாற வேண்டும், அந்த உத்தியோகத்தை அந்த சரத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுவார். அதே போன்று இயக்க கொள்கையில் அவர் எந்த இடத்துலையும் சறுக்கலோ சமரசமோ செய்தது கிடையாது.
இன்னும் சொல்ல வேண்டுமானால், கொஞ்சம் வருத்தப்படாமல் சொல்ல வேண்டுமானால், ஒரு சின்ன பிரச்சனை, அதிலே அவருடைய ஆறுமுகசாமி மூத்த மகன், அவர் இறந்து விட்டார். அதிலே கூட அவர் சமரசம் செய்து கொள்ளாமல் போனதனாலே தான் அந்த நிலை ஏற்பட்டது. கொள்கையிலே எந்த இடத்திலையும் அவர் விடமாட்டார், சறுக்க மாட்டார், சருவல் இருக்காது. அதே அவர் அப்படி இருந்த காரணத்தினால்தான் அவர் ஆரம்பத்திலே ஒரு எங்களுடைய மாவட்ட தலைவர் சார் முத்தையன் சொன்னதை போல் ஒரு TVS 50 மட்டும்தான், அதுக்கு முன்னாடி அதுவும் கிடையாது. 3 சக்கர வண்டி எடுத்துக்கிட்டு புளிமார் சீக்காத்தூள் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தவர் தான். அதிலிருந்து படிப்படியாக அந்த ட்ரே சைக்கிள்லேயே பல்பொருள்கள் விற்பனையாளராகவும் மாறி, பிறகு TVS 50 எடுத்த கடவுள் மறுப்பு வசனங்களை எழுதி, அப்படி ஒவ்வொரு படிப்படியாக படிப்படியாக தன்னுடைய உழைப்பு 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 ஒவ்வொரு கலந்துரையாடல் கூட்டத்திலும் அவர் சொல்லக்கூடியது உழைப்பு பற்றியே. தான் படிக்கவில்லை ஆனாலும் கூட தந்தை பெரியார் சொன்னதை போல் நாம் படித்து வேலையை தேடுவதை விட வேலை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துவார். அதே தான் அவரும் செஞ்சார். ஒவ்வொரு இடத்துலையும் தன் பிள்ளைகளை தான் படிக்கவில்லை ஆனாலும் தன் பெண் பிள்ளைகளை பட்டதாரிகளாக்கி அழகு பார்த்தார். தன் பேர பிள்ளைகளை பட்டதாரிகளாக அழகு பார்த்தார். அத்தனை பேரையும் இன்றைக்கு கல்வியிலே அவர்கள் பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, கல்வியிலே அவருடைய பிள்ளைகள் வளரும் பருவத்திலே கூட இன்றைக்கு கூட அவர்கள் எல்லாரும் கூட வேலை கொடுக்கும் இடத்தை மற்றவங்களுக்கு வேலை கொடுக்கிற இடத்துல தான் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு வாய்ப்பினை உருவாக்கிய ஐயா ரத்தனசாமி அவர்களும், ரத்தனசாமிக்கு உறுதுணையாக இருந்த ஆதிலட்சுமி அந்த அம்மையார் எத்தனை கூட்டங்கள் நாங்கள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு கூட இந்த கூட்டங்கள் கண்டினியூடாக இருக்கும். அப்போ கூட அந்த அம்மா அவருடைய பின்னணியில் தான் அவர் இருந்தார். அந்த அம்மாவுடைய இவருடைய தியாகத்தை எவ்வளவுக்கு போற்றுகிறோமோ அதே அளவுக்கு அந்த அம்மாவுடைய நினைவையும் நம்ம போற்றியாக வேண்டும். அந்த அளவுக்கு ரத்தினசாமி அவர்களுடைய விதைக்கப்பட்ட விதைகள் அவர் படமாக மாறினாலும் இன்றைய பிள்ளைகளுக்கு பாடமாக இருக்கிறார். அவரை இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு மெழுகுவர்த்தி வீர வணக்கம் செலுத்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.